ஸோ பிக் பாஸ்ல முத்துக்குமார் நேற்று எபிசோடில் நிறைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தார். அதில் ரெண்டு விஷயங்கள் அவருக்கு புலப்பட்டிருக்கு. ரெண்டு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா இந்த வாரம் கேம் பிளேவை மாற்றலாம். அப்படி என்ன ரெண்டு விஷயங்கள் நேற்று நடந்தது அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐயா லைக்கு போடாதவங்க லைக்கை போட்டுருங்க, நல்ல உள்ளங்களே லைக்கை போட்டுருங்க. ஸோ அப்போ தான் எனக்கு வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும், ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக ஸோ முத்துக்குமார் அதை கரெக்டாக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வெள்ளிக்கிழமை நைட்டு ஒன்று பேசியிருப்பார். யாருக்கிட்ட? மஞ்சரி கிட்ட. நான் வந்து வெயிட் பண்ணுறேன், இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோடுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். யார் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்றது எனக்கு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த கட்டு என்ன பண்ணணுன்றது ஒரு அப்சர்வேஷன் மோடில் இருந்தார். ஸோ கடந்த ஒரு ரெண்டு வாரமாக முத்துக்குமாரோட கிராஃப் வந்து டவுன் சைட் தான் போயிட்டுருக்கு, மேலே போல் கீழே தான் போயிட்டுருக்கு. ஓகே, ரெண்டு வாரமாக. ஸோ அதில் வந்து யார் யார் என்ன பண்ணுறாங்கன்றத ஒரு அப்சர்வ் பண்ணியிருக்காருல, அந்த அப்சர்வேஷன் கரெக்டாக இருக்கா, அது வீக்கெண்ட் எபிசோடில் எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப அவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு சாதகமாக ரெண்டு விஷயங்கள் அவருக்கு அமைஞ்சிருக்கு. ஒன்று, முத்துக்குமாரோட ட்ரெஸ்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா மணிமாலை நீங்களே சூடிக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருப்பார். அதை வந்து எப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கலாய்ச்சதா இல்லை அதன் மூலியமாக விஜய் சேதுபதி சொல்ல வரும் கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்டு கொடுக்குறாரா அப்படின்ற மாதிரி இருக்குது. இது ஒன்று. ஓகே, அது இன்ட்டாக எடுத்துக்கினார்னா முத்துக்குமாருக்கு ஒரே ஹாப்பி, சரி இறங்கி ஆடுவோம், இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் பிளேக்கு தானே வந்தோம் செய்வோம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறது நல்ல விஷயந்தான். என்னன்னோ அப்போ முத்துக்குமாருக்கு தான் இந்த சீசனோட டைட்டிலோ அப்படின்ற டாக்ஸ் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்களா இல்லையா, விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு இதுதான் அதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் இப்போ சொல்கிற மக்களே, அவர் யார் என்ன என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் சொல்கிறேன் கடைசி நாள் வரையும் ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருப்பாங்க. அதை சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிடாதீங்க. இதுதான் நான் சொல்லுவேன், எந்த நேரம் என்ன வேணாலும் நடக்கும் பிக் பாஸில். இன்னும் நாற்பது நாளுக்கு மேலே இருக்குது, நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது, கிட்டத்தட்ட ஏழு வாரம் நாற்பத்தொம்போது நாள் இருக்குது. நாற்பத்தொம்போது நாள் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் அதை ஒரு அவர் இன்புட்டாக எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அது அப்படின்னு நினச்சிட்டீங்கன்னா அது உங்களோட தப்பு, எல்லாமே புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அப்படி நடந்திருக்கிறதால எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம், முத்துக்குமார் இந்த வாரம் யார் கூட டிராவல் பண்ணாருன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அதிகமாக முத்து டிராவல் பண்ணது யாரு இந்த வாரம்? சாச்சனா கூட, இன்னொன்று மஞ்சரி கூட. இதில் ஓகே, இவங்க ரெண்டு பேர். அதில் சாச்சனா கூட இருந்தால் அவருக்கு பேக் ஃபயர் ஆகும்னு நான் எல்லா வீடியோவிலுமே சொல்லியிருக்கேன். முக்கியமாக முத்துக்குமார் சாச்சனா இருக்கிறது அவருக்கு டிராபேக் டிராபேக் டிராபேக்னு சொல்லிட்டு இருந்தேன். மஞ்சரி கூடயும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இந்த வாரம் என்ன நடந்துச்சு? இந்த வாரம் என்ன நடந்துச்சு இவங்க ரெண்டு பேருக்கும்? சாச்சனாக்கு ரோஸ்ட், அந்த பவுல் மேட்ரு எதுக்கு அவ்வளோ நேரம் பேசினாங்கன்னு தெரியல, அதை விட்டுரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது சபை நாப நாக நாகரிகம் அப்படின்ற மாதிரி அந்த இது ஃப்ளோர் டெக்கோரமா அந்த டெக்கோரமா மெயின்டைன் பண்ணலான்னு வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாரு. இதில் வேற சாச்சனா வந்து திமிருத்தனாலாம் பதில நான் வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன், வீக்கெண்டில் பேசியிருக்கேன், நான் இது பண்ணிக்கிறேன்ற மாதிரி பேசுனாங்களே, அது போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க, மொத்தமாக போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க நேற்று. ஸோ இதை நோட்டீஸ் பண்ணியிருப்பார், இதை நோட்டீஸ் பண்ணியிருப்பார். சாச்சனா நம்ம கூட இருக்காங்க, ஸோ இவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஒரு பக்கம் அடி உழுது அப்படின்றத முத்துக்குமார் உசாராக நோட்டீஸ் பண்ணியிருப்பார். ரெண்டாவது மஞ்சரியோட டாப்பிக்லையுமே என்ன பண்ணியிருப்பாரு. ஸோ முத்துக்குமார் இந்த வாரம் இன்வால்வ் ஆன செக்மெண்ட்லாம் எடுத்து பாருங்க. முத்துக்குமாரா அவரா ஒரு இஷ்யூவில் போய் இன்வால்வ் ஆனாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இல்லவே இல்லை. எல்லா இஷ்யூலையுமே முத்துக்குமாரோட இன்வால்மெண்ட் வந்து மஞ்சரி மூலியமாக நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் அருண் மற்றும் மஞ்சரியில முத்துக்குமார் தான் உள்ளே போவார். ரெண்டாவது இந்த பிரெட் டோஸ்ட் மேட்டர்லையும் மஞ்சரி வந்து முத்துக்குமார் கிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் முத்துக்குமார் உள்ளே போவார். அதுக்கப்புறம் நேற்று வீக்கெண்ட் எபிசோடில் ஒரு டைலாக்லாம் பேசினார், ஹாஸ்டல் மாதிரி. அது ஆனந்தியோட ஸ்கிரிப்ட், ஆனந்தி டைரக்ட் பண்ணது, ப்ளே பண்ண ரோல் ப்ளே பண்ணது முத்துக்குமார். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த வாரம் முத்துக்குமார் அவராக இண்டிவிஜுவலாக போல எல்லாமே அந்த அங்கங்கே கிடைச்ச பாயிண்ட்டை வச்சு தான் யூட்டிலைஸ் பண்ணாரே தவிர்த்து அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி முத்துக்குமார் மஞ்சரி பின்னாடி போயிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அவருக்கும் பேக் ஃபயர் ஆகும், அவருக்கும் அடிக்கும் அப்படின்றது நேற்று ரியலைஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா மஞ்சரியும் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்களே, நீங்கள் பண்ண தப்பு கிப்புன்னு. அதுக்கு போயிட்டு சப்போர்ட்டாக போன முத்து கேட்கல கேட்கல. நேற்று எபிசோடு எப்படி நகர்ந்துச்சு, அருணோட இன்டென்ஷன் ரைட்டு, நீங்கள் ஏன் போய் கேட்டீங்கன்றது முடிஞ்சுது. இப்போ அந்த இடத்துல முத்துக்குமார் வாயை திறந்து பேசியிருந்தாருன்னா அவருக்கும் ஒரு நாலு அடி போட்டு உட்கார வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துலையும் முத்து சென்ஸ் பண்ணியிருப்பாரு, சாச்சனாக்கு ரோஸ்ட் வந்துருச்சு, மஞ்சரிக்கு ரோஸ்ட் வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேருக்கு நம்ம போகக்கூடாது, இண்டிவிஜுவல் பிளேயரான நம்ம போயிட்டு தடம் மாறக்கூடாது, தடம் புரளக்கூடாதுன்றதுல தெல்ல தெளிவாக இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கொஞ்சம் பேக் அடித்து கொஞ்சம் பேக் ஸ்டேஜ் எடுப்பார், பேக் ஃபுட் போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க கூட நல்ல ஒரு இந்த வாரம் நல்ல பாண்டிங்கில் இருந்தாலுமே கொஞ்சம் பேக் ஃபுட்டில் போயிட்டு கேமை நடத்துவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில இடங்களில் நீ அந்த பிரெட் டோஸ்ட் மேட்ரிலேயே சாச்சனாவும் முத்துக்குமாரோட பிரெட்டை போயிட்டு என்ன பண்ணுவாங்க, டோஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பட்டர்லாம் போட்டு டோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. கேட்டால் இல்லை நான் தான் அவருக்கு போட்டேன்னும் போது முத்து கேட்கும்போது நான் கேட்கவே இல்லைன்னு, இல்லை அவங்க போட்டாங்கன்னும் போது மாட்டு அங்கே கோத்து விட்டுருவாங்க சாச்சனா. முத்து கேட்கலன்னு வாங்க, சாச்சனாவால் அந்த இடத்துல முத்து மாட்டிப்பார். ஓகே, ஸோ இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்கிறதால ஸோ இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டை பார்த்துருப்பார் மணிமாலை அப்படின்றத யோசிச்சிருப்பாரு. ஸோ நம்ம கூட இருக்கிற சாச்சனாவுக்கும் மஞ்சரிக்கும் அடி வாங்குதுன்னா நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நமக்கு பெட்ரு, இல்லைன்னா நமக்கும் சேர்த்து விடும் அப்படின்றதால இந்த ரெண்டு விஷயத்தை சென்ஸ் பண்ணி இருந்தார்னா இந்த வாரம் கேம் பிளே கம்ப்ளீட்டாக மாறி இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு எபிசோடில் நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நான் நியூஸ் வருது, அது என்னென்னலாம் நமக்கு தெரியாது. ஓகே, தெரிஞ்சதை நான் கன்வே பண்ணிட்டேன், எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணிட்டேன். ஸோ இந்த வாரம் இந்த எபிசோட்லையுமே ரொம்ப குரூஷியலாக இருக்கும், அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணிட்டு அடுத்த வாரம் அவருடைய கேம் பிளே எப்படி நகரப்போகுது, என்னெல்லாம் பண்ண போறாருன்றது நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வெயிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு விஷயம். ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் காய்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கை போட்டுருங்க. Bye bye.